ஒரு கிராமத்துல பசுமையான புல்வெளியில அழகான ஆட்டுக்குட்டிகளோட ஒரு ஆட்டம்மா இருந்தா. அவளோட பாசம் எவ்வளவு தெரியுமா? அந்த குட்டிகள் மேலே உயிரையே வைச்சிருந்துச்சு. எல்லா குட்டிகளுக்கும் வெவ்வேறு கலர் கலர்ல ஸ்கார்ஃப் கட்டி வைத்திருப்பாள். சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள். அதையெல்லாம் பார்த்தாலே பஞ்சு பொம்மைகள் போல அவ்வளவு அழகாயிருக்கும். ஒரு நாள் பசும்புல் தேடச் செல்லும் முன் அம்மா சொன்னாள்.
குட்டிகளே, கதவை யார் வந்து தட்டுனாலும் திறக்க கூடாது. ஏன்னா வெளியே ஓநாய் ஒண்ணு சுத்திக்கிட்டே இருக்கு. அது எப்ப பார்த்தாலும் உங்களையே நோட்டம் விட்டுட்டே இருக்கு. நீங்க அசந்த நேரத்துல அது உங்கள சாப்பிட்டுடும். புரியுதா? அவனோட சத்தம் எப்படி இருக்கும்னா ரொம்ப கரகரப்பா இருக்கும். அது உங்ககிட்ட ஆசை வார்த்தை ஏதாச்சும் சொல்லுச்சுன்னா அத நம்பினீங்கன்னா அதுக்கே நீங்க எல்லாரும் மட்டன் சாப்பாடாகிடுவீங்க. அதனால நான் வீட்டுக்கு வந்ததும் அம்மா வந்துட்டேன், கதவை திறங்க செல்லுங்களா அப்படின்னு சொல்லுவேன். அப்போதான் கதவை திறக்கணும், சரியா? இப்போ நான் போய் உங்க எல்லாருக்கும் புல்லு பறிச்சு எடுத்துட்டு வரேன். பாய்.
அடடா, அந்த குட்டியெல்லாம் ரொம்பவே சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் காமெடி பண்ணுவாங்க. <laughs> அப்போ அதுல இருந்த ஒரு குட்டி சொன்னது.
அம்மா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, எல்லாம் நாங்க பாத்துக்கறோமா. நீங்க தைரியமா போயிட்டு வாங்க, சரியா? அந்த ஓநாய் வந்தா நாங்க அவனுக்கு கதவு திறக்காம வாய்ப்பில்ல ராஜா, அதாவது நோ சான்ஸ் அப்படின்னு சொல்லி ஓட விட்டுடுவோம். கதவை திறக்க மாட்டோமா?
சரியா சொன்னீங்க செல்லங்களா. அப்படித்தான் தைரியமா இருக்கணும். கதவை பூட்டிக்கோங்க, நான் வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம்மா நிம்மதியோடு போனா. அப்போ அங்க திடீர்னு ஓநாயின் குரல் கேட்டுச்சு. அது ஆட்டுக்குட்டியோட வீட்டு கதவை தட்டுச்சு. டக் டக் டக்.
குட்டிகளே, கதவை திறங்க. நான் தான் உங்க அம்மா வந்திருக்கேன். வந்து கதவை திறங்க செல்லங்களா.
அப்போ அதிலிருந்து ஒரு சின்ன குட்டி சொல்லுச்சு.
எங்க அம்மாவோட வாய்ஸ் நல்ல மெலடியா இருக்கும். ஆனா உங்க வாய்ஸும் நீங்க பேசுறதெல்லாம் ட்ரம் அடிச்ச மாதிரிலாம் இருக்கு. நீங்க எங்க அம்மாவே இல்ல, அம்மா சொன்ன அந்த ஓநாய் தான்.
அத கேட்டதும் அந்த ஓநாயோட முகம் பலார் பலார் சிகப்பாகிட்டுச்சு. கோபத்தோடு போய் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி டப்பிங்லாம் செஞ்சு பார்த்து ஆட்டம்மா போலவே பேசுச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் மீண்டும் கதவை தட்டினான்.
செல்லங்களே, நான் தான் உங்க அம்மா வந்திருக்கிறேன். வாங்கப்பா, வந்து கதவை திறங்க. நம்பலனா என்னோட கைய பாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டே ஓநாய் தன்னோட கருப்பு கைய கதவுல இருந்த ஓட்ட வழியா காட்டினான். அத பார்த்து பயந்து போன ஆட்டுக்குட்டிங்க ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்குச்சுங்க.
அடடா, இது எங்க அம்மாவோட கை போலவே இல்லையே. எங்க அம்மாவோட கை எப்படி இருக்கும்னா, அது நல்லா பால் போல வெள்ளை வெளேன்னு இருக்கும். ஆனா உங்க கை நல்லா மைய தடவுன மாதிரில இருக்கு. அப்போ நிச்சயமா நீங்க அதே ஓநாய் தான்.
நானே என் கைய காட்டி மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்றது? அதுகெல்லாம் ரொம்பவும் விவரமால இருக்குங்க. எப்படி நாம நம்ப வச்சு உள்ளத போய் எல்லா ஆட்டுக்குட்டிகளையும் சாப்பிடுறது? யோசிப்போம். ஆஹா, ஒரு நல்ல ஐடியா. நாம பக்ரி பேக்கரியில போய் நல்ல மைதா மாவை கை உடம்புலெல்லாம் பூசிட்டு போய் அவங்க அம்மா வாய்ஸ்ல போய் பேசுவோம். அதுகெல்லாம் நம்புங்கன்னு நாமளும் நம்புவோம்.
சிறிது நேரம் கழித்து மாவை உடம்பு முழுக்க பூசி வெள்ளையா ஓநாய் வந்துச்சு. மீண்டும் கதவை தட்டுச்சு.
செல்லங்களா, நான் உங்க அம்மா வந்திருக்கேன். வாங்க, வந்து கதவை திறங்க.
இந்த முறை ஆட்டுக்குட்டிகள் ஏமாந்து போய் கதவே திறந்து விட்டார்கள். கதவு திறந்தவுடன் ஓநாய் உள்ளே பாய்ந்தான். ஓநாயை பார்த்ததும் சின்ன குட்டிகள் ஓடி போய் மறைஞ்சுக்க பார்த்துச்சுங்க. ஒரு ஆட்டுக்குட்டி படுக்கையின் கீழ், ஒருவர் அலமாரிக்குள், ஒருவர் திரையின் பின்னால், ஒருவர் பானைக்குள் ஓடி மறைந்தன. ஓநாய் எல்லா ஆட்டுக்குட்டியும் முழுசா முழுங்கிடுச்சு. ஆனா ஒரு சின்ன குட்டி மட்டும் ஒரு பெரிய இரும்பு பானைக்குள் பாய்ந்து ஒளிந்து உயிர் தப்பியது.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆட்டம்மா வீட்டுக்கு வந்தா. குட்டிகள் யாருமே இல்ல. வீடு முழுக்க பொருட்கள் சிதறிக் கிடப்பதை பார்த்து அழுதாள்.
நான் தான் அப்பவே சொன்னேனே, அந்த ஓநாய் வந்தா கதவை திறக்க கூடாதுன்னு. என் குட்டிகள் எல்லாத்தையும் அந்த ஓநாய் சாப்பிட்டுச்சு போலயே. ஐயோ, நான் இப்போ என்ன செய்வேன்?
அப்போது திடீர்னு ஒரு குட்டி ஆடு பானைக்குள்ளிருந்து ஆட்டம்மாவிடம் பாய்ந்து வந்தது.
அம்மா, அம்மா, நீங்க வந்துட்டீங்களாமா? அந்த ஓநாய் வந்துச்சுமா. வந்து குட்டி எல்லாத்தையும் உயிரோட அப்படியே முழுங்கிடுச்சுமா. நான் மட்டும் இந்த பானைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். அந்த ஓநாய் குட்டி எல்லாத்தையும் முழுங்குனது மட்டும் இல்லாம அந்த மரத்துக்கடியில எப்படி தூங்குதுன்னு பாருங்கம்மா. அவன் வயிறு பந்த மாதிரி வீங்கி போயிருக்கு.
செல்லமே, நீ மட்டும்தான் தப்பிச்சியாடா? மத்தவங்க எல்லாரும் ஓநாய் வயித்துக்குள்ளயா இருக்காங்க. சரி வா, நாம ஒரு பிளான் பண்ணி மத்த குட்டீஸையும் காப்பாத்தலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டமா அமைதியா அறிவோட திட்டம் ஒண்ணு போட்டுச்சு.
ஆஹா, இன்னைக்கு என்ன ஒரு சாப்பாடு! எவ்வளவு ஆடுகுட்டி முழுங்கினோம். சாப்பிட்டே டயர்டா ஆயிட்டுமே. சரி, இந்த மரத்தடியில படுத்து அப்படியே ஒரு ரெஸ்ட் எடுப்போம்.
சரி வா, நாம முதல்ல அந்த ஓநாய் வயித்திலிருந்து மத்த குட்டி எல்லாரையும் வெளியில எடுத்துட்டு அதுக்கு பதிலா இந்த கல் எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம்.
அம்மா, அம்மா, நாங்க வந்துட்டோம்மா. ஹை ஜாவ்லி! ஹஹா, இந்த ஓநாய் எங்களை அப்படியே முழுங்குனதும் அதனால எங்களை ஜீரணிக்க முடியல.
அப்படின்னு ஓநாய் வயித்திலிருந்து வெளியில வந்த குட்டி எல்லாம் சொல்லுச்சு. அப்போ அந்த ஆட்டம்மா சந்தோஷமா சொல்லுச்சு.
நாம அந்த ஓநாய் வயித்துக்குள்ள நிறைய கல்ல வச்சதால அதனால ஈஸியா நடக்கவே முடியாது.
அப்போ அந்த ஓநாய்க்கு தண்ணி தாக எடுக்கவே கிணற்ற தேடி போச்சு. அதனால தன்னோட வயித்த தூக்கிட்டு நடக்கவே முடியல.
ஆமா, நாம ஆட்டுக்குட்டிய தானே முழுங்கணும். ஏதோ பாறைய முழுங்குனா போல ரொம்பவும் வெயிட்டா இருக்கு. ஐயோ, என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே!
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ஆட்டம்மாவும் ஆட்டுக்குட்டிங்களும் சந்தோஷமா சிரிச்சாங்க.
குட்டிகளே, நல்ல கவனமா கேளுங்க. வலிமையா பெரிய உடம்பு இருந்தா மட்டும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அறிவோட யோசிச்சாதான் ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதனால அறிவே ஆற்றல், வலிமையல்ல.